வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். Epilogue. எட்டு வருடங்களுக்கு பிறகு தனது ஆறடி உயரத்திற்கும் முப்பதுகளின் பாதியில் மேலும் அழகு பெற்று முறுக்கேறி நிற்கும் உடற்கட்டிற்கும் ட்ரிம் செய்த தாடிக்கும் அழகிய மீசைக்கும் இடையே உள்ள அழுத்தமான உதடுகள் அசராமல் ஆங்கிலத்தை சரளமாய் உச்சரிக்க அந்த நேர்காணல் கூட்டத்தில் நின்று பேசிக் கொண்டிருந்தான் யஷ்வந்த் கிருஷ்ணா. தன் கூரிய விழி அசைவில் அனைவரையும் சல்லடை போடும் அவன் பார்வைக்கு அஞ்சியோ கட்டுப்பட்டோ அனைவரும் அவனை விட்டு பார்வையை அகற்றாதிருக்க, and the meeting is over என்று அவன் கூறிய நொடிதான் யாவரும் மூச்சையே மெல்ல வெளியேற்றினர். அதில் யாழினியும் அடக்கம். படிப்படியாய் யுவனா குழுமத்தில் வேலை பார்த்து தற்போது நிறுவனத்தின் சிஇஓ பதவிக்கு வந்திருந்தாள் முப்பதுகளின் தொடக்கத்தில் இருக்கும் அந்த கம்பீரமான பெண். நேர்காணலை முடித்துக்கொண்டு தனது அறைக்கு வந்த யஷ்வந்த் கணினியில் வேலையிடங்களை ஒருமுறை பார்வையிட அவன் கண்களில் ஒரு மின்னலும் துளியளவு கோபமும் எழுந்தது. வெள்ளை நிற அரக்கை வைத்த அலங்காரங்களற்று பஃப்கை வடிவமைப்பு கொண்ட ரவிக்கையும் அடர் நீல நிற சாட்டின் புடவையும் காதில் பெரிய வெள்ளை நிற முத்தும் கண்ணாடி கல்லாலான இலையும் கொண்ட வடிவமைப்புடைய தோடும் கழுத்தை ஒட்டிய முத்துமாலையும் சிகையை மொத்தமாக திரட்டி பெரிய கொண்டையும் கைகள் நிறைத்த கலகலவென்று அடர் நீல நிறத்தில் கண்ணாடி வளையல்களும் பூட்டியிருந்தாள் அஞ்சனா. அவளை தலைமுதல் கால் வரை அங்குல அங்குலமாய் ரசித்தவன், இப்படி மூச்சு வாங்குது பாரு, கோழி குஞ்சு பேச்ச கேக்குறாளா என்று அவன் மனதிற்குள் வசைப்பாட அதை பாவையும் உணர்ந்தாளோ? கண்காணிப்பு கேமராவை பார்த்து அழகாய் கண் சிமிட்டி அவள் சிரிக்க, ராட்சசி என்று அவளை திட்டிய போதும் அவன் உதடுகள் அழகான புன்னகையை பறைசாற்றியது. மாலை நேரம் வேலை முடிந்தவுடன் மூச்சிரைக்க நடந்து வந்த அஞ்சனாவின் தோளில் கரம் போட்ட யாழினி, அஞ்சு என்னடா இப்படி மூச்சு வாங்குது, லிஃப்ட்ல வந்தியா படியில வந்தியா என்று கேட்க, லிஃப்ட்ல தான் அண்ணி, லிஃப்ட்ல இருந்து இங்க நடந்ததுக்கு தான் இத்தனை திணறல் என்று அஞ்சனா கூறினாள். இருவருமாக கதவை தட்டிவிட்டு யஷ்வந்தின் தனிப்பட்ட அறைக்குள் நுழைய தனது கோப்புக்கள் அனைத்தையும் எடுத்து வைத்தவன் அஞ்சனாவை திரும்பி பார்த்து செல்லமாய் முறைத்தான்.
பாவை அருகே நெருங்கி அவளை நீளிருக்கையில் அமர்த்தியவன் தன் கைக்குட்டை கொண்டு அவள் முகத்தில் பூத்திருக்கும் வியர்வையை துடைக்க அதை சன்னமான புன்னகையுடன் வேடிக்கை பார்த்த யாழினி, ஜூனியர்ஸ் ரொம்ப படுத்துறாங்க போலையே என்று கூற அதில் யாழினியை பார்த்து புன்னகைத்த இருவரும் ஐந்து மாத சூழ் தாங்கிய அவள் மணி வயிற்றை பார்க்க சரியாக அவள் வயிற்றில் மெல்லிய அசைவு தென்பட்டது. அதில் மூவரும் புன்னகையாய் விழிகள் விரிக்க, ஹே குட்டீஸ் என்று தன் மணி வயிற்றை தடவிக்கொண்டாள் அஞ்சனா. ஆம், அஞ்சனா தற்போது ஐந்து மாத கர்ப்பவதி. அதுவும் இரண்டு குழந்தைகள் சுமந்து கொண்டிருக்கிறாள். ரிலீவ் ஆகிக்கோன்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறா என்று யஷ்வந்த் கூற, ஃபர்ஸ்ட் பேபிக்கு தான் மாமா ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பவே அஞ்சு மாசம் வரை வேலை பார்த்தேனே. இப்ப இந்த குட்டீஸ்க்கு மார்னிங் சிக்னஸ் கூட இல்ல. அதான் ஒரு ஏழு மாசம் வரை இருக்கேன்னு சொல்றேன் என்று கூறினாள். யாழினி தன்னவனிடமிருந்து அழைப்பு வரவும் வெளியே செல்ல தன் மனையாளின் மணி வயிற்றை வருடியவன், கஷ்டமா இல்லையாடி என்று கேட்க, ம் கஷ்டப்படாம எப்படி மாமா பிள்ளை பெத்துக்க, இது கூட தெரியல உங்களுக்கு, சில்லி பாய் என்று அஞ்சனா அவன் கன்னம் தட்ட, யாரு நான் சில்லி பாயா என்று தன் ஒற்றை புருவம் உயர்த்தி கேட்டான். ஆமா என்று அவள் கிலுக்கி சிரிக்க அதனை ரசனையாய் பார்த்தவன் அவள் நெற்றியோடு தன் நெற்றி முட்டி நின்றான். வெளியே கதவு தட்டப்படும் சத்தத்தில் அந்த மோன நிலை விடுத்து இருவரும் எழ, வினோத் குழந்தைங்க வந்துட்டாங்க சார் என்ற தகவலை தெரிவித்தான். சரி என்று இருவரும் கீழே செல்ல அந்த நிறுவனத்தின் வாசலில் இருந்த சிறிய பூங்காவில், ஏ தீரா நில்லுடா, அம்மாவால இதுக்கு மேல ஓட முடியாது, அழ வைக்காதடா என்று கத்தியபடி தன் இரண்டு வயது பாலகன் பின்னே ஓடிக்கொண்டிருந்தாள் மது மகதி. அவள் சுற்றி சுற்றி ஓட குழந்தை வளைந்து நெளிந்து ஓடி போக்கு காட்டியதைக் கண்டு அர்ஷித் வாய்விட்டு சிரிக்க, சிரிக்காதீங்க மாமா, சத்தியமா அழுதுடுவேன் என்று சிறு பிள்ளையாய் கூறினாள் அந்த சின்ன தாய். மனையாளுடன் வெளியே வந்த யஷ்வந்த் இந்த கூத்தை கண்டு அழகிய புன்னகையுடன் இரண்டே எட்டில் குழந்தை அருகே சென்று அவனை தூக்கி இருந்தான். முதலில் தூக்கியது அன்னை என்று எண்ணி திமிறிய குழந்தை யஷ்வந்தை கண்டதும் மாமா மாமா என்று கிலுக்கி சிரிக்க அதில் தன் முத்து முரல்கள் தெரிய புன்னகைத்தான். நல்லா போடா நான் முதுகலியே, சேட்ட சேட்ட இப்படியே சேட்டை பண்ணி தினம் என்ன குழந்தை மாதிரி அழ வைக்கிறான் என்று மூக்கு விடைக்க அவள் கூற தன்னவளை பார்த்து ஒற்றை கண் அடித்த யஷ்வந்த், எல்லாத்துக்கும் காரணம் உன் அண்ணிதான், ஜீன் எப்படி வேலை செஞ்சிருக்கு பாரு என்று தங்கையிடம் கூறவும் அஞ்சனா மதுவை பார்த்து அரண்டு விழித்தாள். அவன் கோர்த்து விட்டதிலும் அஞ்சனா விழிப்பதிலும் வெடி சிரிப்பு சிரித்த அர்ஷித்திடம் வந்த யாழினி, குழந்தைங்க எங்க அர்ஷித் என்று கேட்க மனையாளை தன் தோள் வளைவில் நிறுத்தி வராங்க டார்லிங் என்றான். அண்ணி, நீங்க சின்ன புள்ளையில சேட்டைன்னு அத்தான் சொல்லுவாங்க, ஆனா இவ்வளவா, என்னால முடியல என்று சோர்வான குரலில் கூற, இப்படி சொன்னா எப்படிடா மகி என்றபடி வந்தான் மதுமகதியின் கணவன் அர்ஜுன். ஆம், மதுமகதி பொத்தி பொத்தி மனதோடு வளர்த்த காதலை அர்ஜுனிடம் கூறி ஒரு வருடம் அவன் பின்னால் அலைந்து அவன் சம்மதம் வாங்கி திருமணம் செய்து இதோ அழகிய சேட்டையுடன் போராடுகின்றாளே. அதுவும் அஞ்சனாவை அச்சு அசலாய் நகலெடுத்த சிறியவன் அவன். ஏ அஜு என்ற இரட்டையனிடம் அஞ்சனா விரைய அவள் கரம் பற்றி நிறுத்திய அர்ஜுன், ஏன் அஞ்சு இங்கதானே வரேன், எதுக்கு இந்த அவசரம் என்றவன் யஷ்வந்தை பார்த்து அழகான சிரிப்போடு, மாம்ஸ் இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, உங்க பொண்டாட்டி ஓடுனதுக்கெல்லாம் என்ன முறைச்சிடாதீங்க என்றான். அதில் சிரித்தபடி அவன் தோளில் தட்டிய யஷ்வந்த் குழந்தையை நீட்ட ஒரே தாவாக தன் தந்தையிடம் தாவிய தீரன் பா பா என்று அவன் கன்னத்தில் தன் இதழ்களை மோதினான். டிப்பையா என்று அவன் கன்னத்தில் பதில் முத்தம் கொடுக்கும் கணவனை காதலாய் பார்த்த மது, என்கிட்ட மட்டும்தான் இவன் போக்கு காட்டுறானா என்று கேட்கவும் யாவரும் வாய்விட்டு சிரித்தனர். அப்போது சரியாய் இரண்டு மிதிவண்டிகள் ஒன்றையொன்று போட்டியிட்டுக் கொண்டு வேகமாய் வந்து அவர்கள் புறம் சரால் என்று நின்றது. வண்டி சக்கரத்திலிருந்து லேசான புழுதி கிளம்ப மிதி வண்டிக்கான தலைக்கவசத்தை கழட்டி தங்கள் கரங்களை தட்டி சிரித்துக் கொண்டனர் ஏழு வயது சிட்டுக்கள் இருவர். ஆரா, இவ்ளோ வேகமா சைக்கிள் ஓட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் தானே என்று யாழினி தங்களது செல்வகுமாரி ஆரணியை பார்த்து கோபமாய் வினவ, கமான் மாம், இங்கதானே ஓட்டுறோம், டிராபிக்ல அவ்வளோ வேகமா போக மாட்டோம் என்று மெல்லிய கொஞ்சம் குரலில் கூறி தன் தந்தையை கட்டி கொண்டாள். மகளின் தலைகோதி முத்தமிட்ட Arshith, that's smart my girl என்று கூற இருவரும் விரல்கள் மடக்கிய கரங்களை குற்றி கொண்டு மீண்டும் அணைத்து கொண்டனர். அசட்டையாய் தனது மிதிவண்டியில் சாய்ந்திருந்த மற்றையவளின் பார்வையில்தான் எத்தனை தீட்சண்யம்! தன் தாயை போன்ற புசுபுசு உடல்வாகு, நீண்ட கூந்தல், தந்தையை போன்ற திராவிட நிறம், நெடுநெடு உயரம் என்று தோரணையாய் நின்றிருந்த தங்கள் செல்வ மகளை கண்களில் எப்போதும் போல் பாசமும் கர்வம் பொங்கு பார்த்தாள் அஞ்சனா. டாடி, எனக்கு பேலே டான்ஸ் கிளாஸ் போகணும் என்று அழுத்தமாய் தனது மெல்லிய குரலில் அந்த பெண் கூற, இப்ப ஏற்கனவே பரதம் கிளாஸ் போறியே யஷ்விமா என்று தன் செல்வகுமாரி யஷ்வதியை கேட்டாள் அஞ்சனா. அன்னையின் அருகே வந்து அவள் வயிற்றில் முத்தமிட்ட Yashwathi, mummy, are the babies ready to see me என்று கேட்க மகள் தலையை பரிவாய் கோதிய யஷ்வந்த், இன்னும் ஃபைவ் மந்த்ஸ் இருக்குடா என்றான். தந்தையை அணைத்து கொண்டு, எனக்கு பேலே போகணும்பா, இன்னைக்கு எங்க ஸ்கூலுக்கு வெளியில இருந்து நிறைய டான்சர்ஸ் வந்திருந்தாங்க என்று யஷ்வதி கூற, And that was awesome. அப்பா, நானும் யஷ்வியும் வேலை கத்துக்கணும்னு ஆசைப்படுறோம். We can manage our other classes too என்று தோழியை தொடர்ந்து ஆரணி கூறினாள். தந்தைகள் இருவரும் நட்பில்லை விரோதமும் இல்லை என்று கூறிக்கொண்டே மனதில் பாராட்டிய நட்புறவின் மொத்த உருவாய் உதிர்த்திருந்த அந்த இரு பெண்கள் அத்தனை உற்ற தோழிகளாக இருந்தனர். அழகான புன்னகையுடன் அஞ்சனா யஷ்வந்தை நோக்க அவன் கண்கள் மூடி திறந்து சம்மதம் சொன்னான். உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, தென் கோ. நான் மத்த கிளாஸஸ் போறீங்களே, அதை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கான்னு பாத்துக்கோங்க என்று அஞ்சனா கூற, Yashvi can manage everything mamma என்று அன்னையின் கன்னம் பற்றி யஷ்வதி கூறினாள். மகளின் நெற்றியில் முத்தமிட்டவள் மனதில், ஒரு பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு நான் வளர்த்து காட்டுவேன் என்று அவள் கூறிய வரிகள் நினைவு வர, அதற்கு முற்றும் முழுதாய் துணை நின்ற தன்னவனை பார்த்து நிறைவாய் சிரித்தாள். யாவரும் புறப்பட்டு யமுனாவின் பிறந்த நாள் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மண்டபத்திற்கு செல்ல, குடும்பமாய் நின்று நிறைவாய் நிம்மதியாய் ஆனந்தமாய் புன்னகைத்தோரை நம் மனம் என்னும் கருவி கொண்டு புகைப்படம் எடுத்து வாழ்த்தி விடை பெறுவோம். முற்றும்.